அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 12 ராசிகளுக்கு உண்டான தின பலன்கள் புதன்கிழமை பார்க்கலாங்க. 9/10/2024 புதன்கிழமை மேச ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் அப்படிங்கும்போது வேலை ரீதியான விஷயத்தில் உங்களுக்கு சிறு சிறு தடைகள் உருவாகி நிவர்த்தியாகக்கூடிய அமைப்பு இருக்குது. சற்று கவனமாக இருங்கள். பொருளாதார ரீதியான ஆதாயத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையான அமைப்பு உள்ளதுன்னு சொல்லலாங்க. உறவுகள் மத்தியில் விரிசல் ஏற்பட உள்ளதால் சற்று கவனம் தேவை. அதனோடு ரிஷப ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா மனக்குழப்பங்கள் வந்து மறையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இறைவனின் அனுக்கிரகம் பரிபூரணமாக இருக்கிறதுனால தேவையற்ற சிந்தனைகளை தவிர்த்து கொள்வது நல்ல விஷயங்க. அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கான ஒரு சுப விரயத்தை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக மாற்றி கொடுக்கக்கூடிய தன்மையாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயந்தான். வரவுக்கு மீறிய செலவினங்களை சந்திக்கக்கூடிய நாளாக அமையும் ரிஷப ராசி நேயர்களுக்கு. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் அப்படிங்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எடுத்த காரியத்தில் சிறு சிறு தடைகள் வந்தாலும் வெற்றிகரமாக முடித்து கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்னு சொல்லலாங்க. அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாக அமையும். தாய் உறவுகள் ரீதியாக இருக்கக்கூடிய அமைப்பு நல்ல மேன்மையை சந்திக்கக்கூடிய நாளாக இருக்கும். கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் அப்படிங்கும்போது நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளிலும் உங்களுக்கான ஒரு பதட்டத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, அதனால் செய்யலாமா வேண்டாமா அப்படின்ற ரெண்டு எண்ணத்தோடு இருப்பீங்க. ஒரு விஷயத்தை நீங்கள் தீர்மானம் செய்து நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா குழப்பம் இல்லாமல் எடுக்கும்போது வெற்றிகரமாக மாறக்கூடிய அமைப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இன்றைய தினம் இளைய சகோதர ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமைத்து கொடுக்கும். சிம்ம ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் குடும்ப உறவுகள் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மனக்கசப்புகள் வந்து மறைய இருக்கிறதுனால உங்களுடைய பேச்சு திறனில் கவனமாக இருங்க. வருமானம் சார்ந்த விஷயங்கள், நின்று போன வரம் வர பணம் வர்றது, இது மாதிரியான செயல்பாடுகளுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கும் அப்படின்றது தான். பொருளாதாரத்துக்கு சாதகத்தையும் உயிரோட்டமாக இருக்கக்கூடிய உறவுகள் மத்தியில் மற்றும் மன சங்கட்டங்கள் வருவாகதனால சற்று நிதானமாக செயல்படக்கூடிய நாளாக இருக்கும். கன்னி ராசி நேயர்களுக்கு சிந்தனை செயல்பாடுகள் மேலோங்கி இருக்கக்கூடிய தன்மைகள் ஆன்மீக ரீதியாக இருக்கும். அதனுடைய செயல்பாடுகள் அற்புதமாக இருக்கும். இன்றைய தினம் கோவிலுக்கு சென்று உங்களுடைய பணியை துவங்குவது ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லலாங்க.
இந்த கன்னி ராசி நேயர்களுக்கு எப்போதுமே பார்த்தீங்கன்னா எதையும் ஒரு ப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் நம்பக்கூடிய நபராக இருப்பீங்க. இன்றைய தினம் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா செயலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது நல்ல விஷயமாக இருக்கும். துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் அப்படிங்கிறது சற்று அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால தேவையில்லாத அலைச்சல்களை நீங்கள் தவிர்த்து கொள்வது நல்ல விஷயம். உங்களுக்கான அமைப்புகள் ரீதியான விஷயத்தில் நீங்கள் முக்கிய கொடுக்கக்கூடிய தன்மை அப்படின்னு சொல்லலாங்க. சுப விரயத்தை காணக்கூடிய நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பணம் விரயங்கள் ஏற்படக்கூடிய தன்மைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு, உறவுகள் மத்தியில் ஒரு சுபமான செலவினங்களை சந்திக்கக்கூடிய தன்மையாக இருக்குங்க. விருச்சக ராசி நேயர்களுக்கு மூத்த உறவுகள் ரீதியாக நல்ல மன மகிழ்ச்சியை சார்ந்த விஷயங்களும் லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாகவும், அதனோடு இன்றைய தினம் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுவதில் சிறு தடைகள் ஏற்பட்டு பின்பு சாதகமாக மாறக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இன்றைய தினம் சிறு சிறு தடைகள் வந்து மறையறதுனால விநாயகர் பெருமான் வழிபாடு எடுத்துக்கொள்வது மிக அற்புதமாக இருக்கும். மதிப்பு, மரியாதை, கௌரவம் சார்ந்த விஷயங்கள் மேலோங்கி நிற்கக்கூடிய நாளாக அமையும். மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பயணம் சார்ந்து மேற்கொள்ளக்கூடிய நாளாக இருக்கும். அந்த செயல்பாடுகள் ரீதியான விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மன மகிழ்வை கொடுப்பதோடு உறவுகள் ரீதியாக மேன்மையான நாளாக மாற்றி கொடுக்கக்கூடிய யோகமான நாள் அப்படின்னே சொல்லலாங்க. கும்ப ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராத தன லாபத்தை சந்திப்பீர்கள். இந்த இடத்தில் உங்களுக்கு கடமையை செய், பலனை எதிர்பாராதே அப்படிங்கிறது பொருத்தமாக இருக்குன்னே சொல்லலாங்க. அதனோடு பார்த்தீங்கன்னா குடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். இன்றைய தினம் பொருளாதார ரீதியான விஷயத்தில் எதிர்பாரா வரவுகள் இருந்தாலும் கூட குடுக்கல் வாங்கல் சார்ந்து அப்படிங்கும்போது சற்று கவனமாக இருப்பது நல்ல ஒரு விஷயத்தை ஏற்படுத்தும். அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா எதிர்மறை எண்ணங்கள் அதிகரிப்பதால் இன்றைய தினம் அப்படிங்கும்போது காவல் தெய்வ வழிபாடு எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மையை அளிக்கும். மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் அப்படிங்கும்போது உங்களுடைய பார்ட்னர்ஷிப், அதாவது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் இடையே சிறு சிறு கஷ்டங்கள், அதாவது மன கஷ்டங்களை கொடுத்து மறையக்கூடிய தன்மைகள் உண்டு. சந்திக்கக்கூடிய நபர்களால் உங்களுக்கு ஆதாயத்தையும் மேன்மையும் ஏற்படுத்தக்கூடிய தன்மை உண்டு அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய சிந்தனை செயல்பாடுகள் பிரம்மாண்டமான ஒரு அமைப்பை ஏற்படுத்துறதுனால அது இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.